எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இங்கே நாங்கள் நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று. ஆனால் இது இப்பொழுது கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள். ஆனால் உள்நாட்டு பொறிமுறை 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் மாதத்திலே சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது, தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக 2023ஆம் ஆண்டிலே 375 பில்லியன் ஒதுக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டில் 425 பில்லியன் ஒதுக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே 437 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை, பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை. இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா? இந்த நாட்டிலே ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கிறதா? அப்படி என்றால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும்? இங்கே அதே நேரம் சமூக நலன்புரி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு 2023ஆம் ஆண்டில் 161 பில்லியன், அதே 2024இல் ஒதுக்கப்பட்டது 78 பில்லியன், 2025இலே 43 பில்லியன். இது வர வர எங்க குறைந்திருக்கிறது? சமூக நலம்புரி திட்டங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றன. அதே நேரம் படைகளுக்காக ஒதுக்கப்படுற காசு அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஆகவே கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டினுடைய புரையோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல், இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால், படைகளை காப்பாற்றி கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டி செல்ல போகிறீர்கள்? எவ்வாறு நீங்கள் முன்னேற்றி செல்ல போகிறீர்கள்? நான் இதான் குறிப்பிட்டேன் ஏற்கனவே. இங்கே மூலதனத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக வெறுமனே 2898 பில்லியன். மூலதனம் நாட்டிலே சரியாக முதலிடப்படவில்லை என்றால், தொழில் துறைகள் வருமானங்கள் இல்லை, முதலீடுகளுக்கூடாக மக்களிடமிருந்து வரவில்லை என்றால் எவ்வாறு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும்? சம்பளம் தான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. 4218 மில்லியனில் 2898 மில்லியன் நீங்கள் சம்பளமாக வழங்க போகிறீர்கள். 1320 பில்லியன் தான் மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு மிக மிக குறைவு.
இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டுமானால் தயவு செய்து முதலில் இந்த நாட்டில் இருக்கின்ற மனநிலைகள் மாற வேண்டும். மனநிலைகள் மாறுகிற பொழுதுதான் மக்களுக்கான தேவைகளை, அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியும். யாழ்ப்பாண மாவட்டத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் 13 கிராம அலுவலர் பிரிவுகள், கிட்டத்தட்ட 2700 ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை அந்த இடங்களிலே குடியேற்றுங்கள் என்று கேட்டால் நாங்கள் மாற்று திட்டம் பற்றி யோசிக்கிறோம், மாடிகளை கட்டுவது பற்றி யோசிக்கிறோம் என்று மாறி மாறி வருகின்ற அரசுகள் சொல்லுகிறார்களே தவிர அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை?